Deivam Nee Endru Unar YouTube channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் உற்சாகமான இனிய சுபதின வணக்கம். இன்றைய ஸ்ரீ கௌமாரம் நிகழ்வில் ஆதிசங்கர பகவத்பாதர் அருளிச் செய்த ஸ்ரீ சுப்பிரமணிய புஜங்கத்தின் மூன்றாவது பாடல் குறித்து நாம் சிந்திக்க இருக்கிறோம். முதலில் நாம் பாடலை அனுபவிப்போம். மயூராதிரூடம் மகாவாக்கிய கூடம் மனோஹாரி தேகம் மகச்சித்த கேகம் மகீதேவ தேவம் மகாவேத பாவம் மகாதேவ பாலம் பஜேலோக பாலம் என்பதாக இப்பாடல் அமைகிறது. நாம் தொடர்ந்து பதவுரையை சிந்திப்போம். மயூராதிரூடம் மயில் வாகனத்தில் வீற்றிருப்பவனை, மகாவாக்கிய கூடம் மகா வாக்கியத்தினால் அறியப்படுபவனை, மனோஹாரி தேகம் உள்ளத்தை கொள்ளை கொள்ளும் வடிவழகு உடையவனை, மகச்சித்த கேகம் மகான்களுடைய உள்ளத்தை தன் வீடாக கொண்டவனை, மகீதேவ தேவம் அந்தணர்களின் தெய்வமாக விளங்குபவனை, மகாவேத பாவம் வேதங்களின் தாத்பரியமாக விளங்குபவனை, மகாதேவ பாலம் மகாதேவனான சிவபெருமானின் மைந்தனை, லோகபாலம் உலகத்தை படைத்து காத்து அழித்து அருளும் ஈஸ்வரனாக விளங்குபவனை பஜே வழிபடுகின்றேன் என்பதாக பதவுரை அமைகிறது. தொடர்வது இப்பாடலின் பொழிப்புரை. மயில் வாகனத்தில் வீற்றிருப்பவனை, மகா வாக்கியத்தினால் அறியப்படுபவனை, உள்ளத்தை கொள்ளை கொள்ளும் வடிவழகு உடையவனை, மகான்களுடைய உள்ளத்தை தன் வீடாக கொண்டவனை, அந்தணர்களின் தெய்வமாக விளங்குபவனை, வேதங்களின் தாத்பரியமாக விளங்குபவனை, மகாதேவனான சிவபெருமானின் மைந்தனை, உலகத்தை படைத்து காத்து அழித்து அருளும் ஈஸ்வரனாக விளங்குபவனை நான் வழிபடுகிறேன் என்று ஆதிசங்கரர் இப்பாடலில் கூறுகிறார். தொடர்ந்து நாம் இப்பாடலுக்கான பொருளை விரிவாக சிந்திப்போம். மகாவேத பாவம் பஜே, வேதங்களின் தாத்பரியமாக விளங்குபவனை வழிபடுகிறேன். நம்முடைய குறிக்கோள் என்ன, அதனை எப்படி அடைவது என்ற அறிவை நமக்கு தருவது வேதங்கள். இறைவனின் தனிப்பெரும் கருணையினால் இந்த வேதங்கள் ரிஷிகள் மூலமாக நமக்கு கிடைக்கப் பெற்றது. சிறப்பு வாய்ந்த வேதங்களின் உட்கிடக்கையாக உள்ளார்ந்த பொருளாக இருக்கும் முருகப்பெருமானை நான் துதிக்கிறேன் என்பது பொருள்.
வேதத்தின் பாவம்தான் மகா வாக்கியமாகிறது. தொடரும் சொற்றொடர் மகா வாக்கிய கூடம்பஜே என்பதாகும். மகா வாக்கியத்தில் புதைந்திருக்கும் விளங்கிக் கொண்டிருக்கும் அந்த பரம்பொருளை நான் துதிக்கிறேன். வேதத்தில் கடவுளும் நாமும் வேறு என்று கூறும் வாக்கியங்கள் மகா வாக்கியங்கள் அல்ல, அவை கண்டார்த்த வாக்கியங்கள். கடவுள் வேறு நாம் வேறு என்று நினைப்பதால் பக்தி உண்டாகும், மன தூய்மை உண்டாகும். வேதங்களின் தாத்பரியமே மகா வாக்கியம்தான். மகா வாக்கியம் என்றால் பெரிய வாக்கியம் என்று பொருள் அல்ல, சிறப்பு வாய்ந்த வாக்கியம் என்று பொருள். அகண்டார்த்த போதக வாக்கியம் மகா வாக்கியம். ஜீவாத்மாவும் பரமாத்மாவும் ஒன்று என்று கூறும் வாக்கியங்களே மகா வாக்கியங்கள் எனப்படுகின்றன. பிரக்ஞானம் பிரம்ம, தத்வம் அசி, அகம் பிரம்மாஸ்மி, அயமாத்மா பிரம்ம போன்ற பல மகா வாக்கியங்கள் இருக்கின்றன. இதன் பொருளாவது பிரக்ஞானம் பிரம்ம என்றால் உணர்வே பிரம்மம் என்றாகிறது. தத்வம் அசி என்றால் நீ அதுவாகவே இருக்கிறாய் என்ற பொருள். அகம் பிரம்மாஸ்மி, நான் பிரம்மமாகவே இருக்கிறேன். அயமாத்மா பிரம்ம, இந்த ஆத்மா பிரம்மம் என்று பொருள்படுகிறது. வேதத்தில் மகா வாக்கியங்கள் நூற்றுக்கணக்கில் இருக்கின்றன. அதில் தெள்ளி எடுக்கப்பட்டவை இந்த மகா வாக்கியங்களாகும். மகாவேத பாவம், மகா வாக்கிய கூட்டம் இவை இரண்டும் அரூபத்தை சைத்தன்யத்தை குறிக்கும் நிர்குணபரமான வாக்கியங்கள். மகாசித்த கேகம் பஜே, மகான்களுடைய உள்ளத்தை தன் வீடாக கொண்டவனை நான் வழிபடுகிறேன். மகத்தாம் சித்தம் வசதி, இறைவன் மகான்களுடைய உள்ளத்திலும் பண்பட்டவர்களுடைய உள்ளத்திலும் வசிக்கிறார். பரமஹம்ச ஹிருதயே சர்வதா வசந்தம் ஸ்ரீ சுப்பிரமணியம் பஜே இத்யர்த்தக. பரமஹம்சர்களின் உள்ளத்தில் விளங்கிக் கொண்டிருக்கின்ற ஸ்ரீ சுப்பிரமணியரை நான் பஜிக்கிறேன் என்று பொருளாகிறது. பண்படாதவர் உள்ளத்திலும் அவரேதான் வசிக்கிறார். பண்பட்டவர்களால் அதனை உணர்ந்து கொள்ள முடிகிறது, பண்படாதவரால் அதனை உணர்ந்து கொள்ள முடிவதில்லை. இதுவரை நாம் பார்த்தது குணங்களற்ற வடிவமற்ற இறைவனை குறித்து சிந்தித்தோம். இனி நாம் குணமும் வடிவமும் ஒருங்கே திகழப்படுகின்ற பரம்பொருளை குறித்து சிந்திப்போம்.
லோகபாலம் பஜே, உலகத்தை படைத்து காத்து அழித்து அருளும் ஈஸ்வரனாக விளங்குபவரை வணங்குகின்றேன். லோக்கியதே இதி லோகக, நம்மால் அனுபவிக்கப்படுவது லோகம். ஐம்பொறிகளை கொண்டு இந்த பஞ்சபூதங்களால் ஆன பிரபஞ்சத்தை நாம் அனுபவிக்கிறோம். இந்த உலகத்தை ஆக்கி காத்து துடைப்பது மாயையுடன் கூடிய பிரம்மமாகிறது. மாயையோடு சேர்ந்தால் ரூபம் வந்துவிடுகிறது. ரூபத்தில் தூலம் சூக்குமம் எல்லாம் இருக்கிறது. சூக்கும ரூபத்தையே நாம் லோகபாலம் என்று கூறுகிறோம். சிருஷ்டி ஸ்திதி சம்ஹாரம் செய்பவரை நான் வழிபடுகிறேன் என்பதாக லோகபாலம் பஜே என்பதன் பொருள் அமைகிறது. தொடர்வது மயூராதி ரூடம் பஜே என்ற சொற்றொடராகும். மயில் வாகனத்தில் அமர்ந்திருப்பவரை நான் வணங்குகிறேன் என்கிறார். மயில் என்ற உபாதியில் மிளிர்ந்து கொண்டிருக்கின்ற சைத்தன்யமாக முருகப்பெருமான் விளங்குகிறார். மயில் என்பது ஜீவாத்மாவை குறிக்கும். மயிலை ஆள்பவர் பரமாத்மா. மயூர அதிரூடம், மயில் மீது வீற்றிருப்பவனை நான் வழிபடுகிறேன் என்பதாகும். நீலங்கொள் மேகத்தின் மயில் மீதே நீ வந்த வாழ்வை கண்டதனாலே மால் கொண்ட பேதைக்குன் மனம் நாறும் மார்த்தங்கு தாரை தந்தருள்வாயே. வேல் கொண்டு வேலை பண்டு எரிவோனே வீரம் கொள் சூரர்க்கும் வீரம் கொள் சூரர்க்கும் குலகாலா. நாலந்த வேதத்தின் பொருளோனே நானென்று மார்தட்டும் பெருமாளே என்று போற்றிப் பாடுகிறார் அருணகிரிநாதர். நீலங்கொள் மேகத்தின் மயில் மீதே என்று ரூபத்தில் தொடங்கி நாலந்த வேதத்தின் பொருளோனே என்று தத்துவத்தில் முடிக்கிறார். தொடரும் சொற்றொடர் மனோகாரி தேகம் பஜே என்பதாகும். உள்ளத்தை கொள்ளை கொள்ளும் வடிவழகு உடையவனை வழிபடுகிறேன் என்கிறார். தோள் கண்டார் தோளே கண்டார் என்று சொல்வதைப் போல் மனதை அபகரிக்கும் வடிவழகு உடையவர் முருகப்பெருமான். உள்ளத்தை கொள்ளை கொள்ளும் அழகிய உடலை உடையவன் என்று பொருளாகிறது. பகவானுக்கு ராஜ அலங்காரம், சந்தன காப்பு அலங்காரம் என பல்வேறு அலங்காரங்கள் செய்து நாம் அழகு பார்க்கிறோம். முருகு என்றால் அழகு என்று பொருளாகிறது. மனோகாரி தேகம் என்பதற்கு நாம் நேரடியாகவே முருகன் என்று பொருள் கொள்ளலாம். அடுத்த சொற்றொடர் மகீதேவ தேவம்பஜே என்பதாகும். அந்தணர்களின் தெய்வமாக விளங்குபவனை வழிபடுகிறேன்.
பண்டை காலத்தில் திருச்செந்தூர் திருத்தலத்தில் 6000 அந்தணர்கள் மிகுந்த பக்தியோடு கடவுளையே இலக்காக கொண்டு முருகப்பெருமானை வழிபட்டனர். மகி தேவக என்றால் பூமியில் இருக்கக்கூடிய தேவர் என்று சாஸ்திரம் குறிப்பிடுகிறது. மகி என்றால் பூமி, தேவக என்றால் தெய்வம். இந்த பூமியில் இருக்கக்கூடிய தெய்வம் பிராமணன் என்று சாஸ்திரம் கூறுகிறது. மகி தேவக என்பது அரசனையும் குறிக்கும், அந்தணரையும் குறிக்கும். இந்த இடத்தில் அந்தணர் என்றே பெரியோர்கள் பொருள் கூறியிருக்கிறார்கள். பிராமணர்களை பூலோகத்தில் இருக்கிற தேவர்கள் என்று குறிப்பிடுகிறார்கள். பூசுராகா பிராமணக என்று குறிப்பிடுகிறார்கள். பண்பட்ட மனிதரையே பிராமணன் என்று கூறுகிறோம். அவர் கடவுளிடம் கூட எதையும் கேட்பதில்லை. பூமியில் வாழக்கூடிய அந்த தேவர்களின் தேவனாக விளங்குபவன் முருகப்பெருமான். கற்று ஆங்கு எரிவோம்பி கலியை வாராமே செய்வார்கள் செற்றை வாழ் தில்லை அந்தணர்கள் என்று பாடுகிறார் ஞானசம்பந்த பெருமான். வேதங்களை முறையாக கற்று எரிவோம்பி அக்னிஹோத்திரம் செய்து கலியான தீய தன்மைகளை வராமல் செய்பவர்கள் அந்தணர்கள் என்பது இதன் பொருளாகிறது. இந்த உலகம் முழுவதும் தெய்வத்திற்கு கட்டுப்பட்டது. தெய்வம் மந்திரத்திற்கு கட்டுப்பட்டது. மந்திரம் பிராமணனுக்கு கட்டுப்பட்டது. ஆகவே பிராமணர்கள் எனக்கு தெய்வம் என்று ஸ்ரீ கிருஷ்ணரும் கூறுகிறார். எப்பொழுதும் பண்பட்ட மனிதன், ஒழுக்கமுள்ள மனிதன் சமுதாய நன்மை ஒன்றையே குறிக்கோளாக கொள்வான். அவனே பிராமணன் எனப்படுகிறான். நமக்கு உதவி செய்தவர்களை கடவுளாகவே நினைப்பது நம்முடைய வழக்கம். உலக நன்மை ஒன்றையே வேண்டி இறைவனிடம் பிரார்த்தனை செய்து உலகத்துக்கு பெருநன்மை புரிபவர்கள் அந்தணர்கள் ஆவார்கள். அடுத்து வரும் சொற்றொடர் மகாதேவ பாலம்பஜே என்பதாகும். தேவதேவனாக மகாதேவனாக விளங்கக்கூடிய சிவபெருமானுடைய மைந்தனை நான் வழிபடுகிறேன். ஒவ்வொரு புராணத்திலும் அந்த புராணத்தின் கதாநாயகன் காரண பிரம்மமாகவும் மற்ற தேவதைகள் காரிய பிரம்மமாகவும் குறிப்பிடப்படுகிறார்கள். காரண பிரம்மமே ஈஸ்வர தத்துவமாக அமைகிறது. கந்த புராணம் முதலியவற்றில் முருகனே காரண பிரம்மம். சிவபெருமான் கூட அங்கு காரிய பிரம்மம்தான். சிவபுராணத்தில் சிவபெருமான் காரண பிரம்மமாக இருக்கிறார். எங்கும் நிறைந்த அருவ பரம்பொருளே நமக்கு உருவமாக காட்சியளித்துக் கொண்டிருக்கிறது என்பதே இப்பாடலின் ஆழ்ந்த பொருளாக அமைகிறது.
நாளைய நிகழ்வில் ஸ்ரீ சுப்பிரமணிய புஜங்கத்தின் நான்காவது பாடல் குறித்து நாம் சிந்திப்போம். இன்றைய ஸ்ரீ கௌமாரம் நிகழ்வில் ஆதிசங்கர பகவத்பாதர் அருளிச் செய்த ஸ்ரீ சுப்பிரமணிய புஜங்கத்தின் மூன்றாவது பாடலையும் அதற்கான பொருளையும் செவிமடுத்த அத்துணை நல்ல உள்ளங்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றி. மீண்டும் நாளைய நிகழ்வில் இணைவோம். Deivam Nee Endru Unar யூடியூப் சேனலை கேட்டு மகிழ்ந்த நீங்கள் உங்கள் நட்பு வட்டத்திற்கும் பகிர்ந்து தொடர்ந்து உங்களது நல்ல ஆதரவினை சப்ஸ்கிரைப் செய்து வழங்குமாறு அன்புடன் வேண்டுவது உங்கள் அன்பின் விசாலம்.